மானியம் கண்டிப்பா உண்டு. மானியம் அரசு மானியம், மாநில அரசு மானியம் உண்டு, மத்திய அரசு மானியம் உண்டு. அதுல ஒரு பைசா நம்ம மற்ற வளர்ச்சி இப்போ மற்ற துறைகள் மாதிரி எனக்கு எப்படி தெரியல. ஆனா பட்டு வளர்ச்சி துறையில எந்த விதமான நமக்கு என்னன்னா ஒரு அரசு அதிகாரிகள் வந்து நமக்கு நல்ல உதவி செய்வாங்க. மானியமா இருக்கட்டும், மல்பெரி செடி வளர்ப்பா இருக்கட்டும், கட்டுமான தொழில் சந்தேகமா இருக்கட்டும், எல்லா நோய் தாக்கமா இருக்கட்டும், பராமரிப்பா இருக்கட்டும், புழு பராமரிப்பா இருக்கட்டும், அனைத்துமே A to Z வந்து நமக்கு வந்து நல்ல பராமரிப்பு உதவி செய்யறாங்க. அந்த பட்டு வளர்ச்சி துறையில உங்களுக்கு லோனுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாங்க. உங்க அரியர் இருக்கு, நீங்க அரசு வங்கி பொதுப்பணித்துறை வங்கியில போய் நம்ம கடன் வங்கி வசதி வாங்கி பெற்றுக்கலாம். இப்போ நான்லாம் அப்படிதான் SBI வங்கியில தான் கடன் பண்ணி தான் இதை ஆரம்பி ஃபீல்டு விசிட் வருவாங்க. மாதம் ஒரு முறை நமக்கு வந்து ஃபீல்டு விசிட் வருவாங்க. அதுவும் நீங்க முதல்ல எல்லாம் வளர்க்குறீங்கன்னா நீங்க அடிக்கடி இந்த மாதிரி எனக்கு இருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு நீங்க வாங்கினா கூட வந்து பார்ப்பாங்க.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம
மல்பெரி வந்து இப்போ நீங்க சொல்றீங்க மக்காச்சோளம் உண்டு, இப்போ காய்கறிகள், இது வந்து நமக்கு வந்து ஒரு குறுகிய காலத்தில் பலனளிக்கக்கூடியது.
ஆமாண்ணே.
ஒரு இடம் எடுத்தால் அதோட முடியும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை மல்பெரி பயிரிட்டீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு நீங்கள் தொடர்ந்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கும்,
ஆ ஆ. அப்புறம் 20 வருஷத்துக்கு அந்த செடி வந்து இருக்கும்.
வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து மல்பெரி செடி கிடையாது. சொல்ல போனால் அது மல்பெரி வந்து மர வகையை சேர்ந்தது.
மர வகை.
மர வகையை சேர்ந்தது. நம்ம தான் அதை மல்பெரி செடிங்கிறோம். நம்ம அதை ப்ரூனிங் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். நம்ம அதை கட் பண்ண கட் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எப்படி நம்ம கிராமங்கள்ல அகத்தி போடுறாங்க இல்லையா, அகத்தியை விட்ட விட்ட அடுத்து தள்ளிக்கிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி நாற்று புழுத்தட்டை இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வளர்ந்துட்டே இருக்கும்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு டைம் முதலீட வச்சு 20 வருஷம் வந்து நம்ம பராமரிக்கலாம் அப்படின்னு.
ஆமா ஆமா. இதுல முதலீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செட்டு தான். அதாவது பட்டுப்புழு வளர்ப்பு மனை அப்படிம்பாங்க.
சரிண்ணே.
ஆமா, பட்டுப்புழு வளர்ப்பு மனை, செரிகல்ச்சர் ரியரிங் செட் அப்படிங்காங்க. இந்த மனை தான் வந்து அதிக முதலீடு இருக்கும். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஏன் இதை நிறைய விவசாயிகள் தேர்ந்தெடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னா அதிகமான முதலீடு வந்து இந்த பட்டுப்புழு வளர்ப்பு மனை கட்டுவதற்காகும்.
ஆமா.
கட்டுமான செலவு இது குறைந்தது ஒரு 8ல இருந்து 10 லட்ச ரூபா ஆகும்.
கட்டுமான செலவு, கட்டுமான செலவு மட்டுமே 8 லட்ச ரூபாயில இருந்து
8 லட்ச ரூபா. அது நம்ம அமைக்கிறத பொறுத்து, அமைக்கிற அளவு, நம்ம திட்டமிடுதல், இந்த ரெண்டையும் பொறுத்து அந்த செலவுமான இருக்கும். குறைந்தது ஒரு 8 லட்ச ரூபா ஆயிரும்
8 லட்ச ரூபாய் இருந்தாதான் ஃபர்ஸ்ட் இந்த பிசினஸ் நினைச்சு பார்க்கணும்.
ஆகலாம். ஆனா இதுக்கு வழிவகைகள் இருக்கு. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் வந்து மானியம் கொடுக்காங்க, Subsidy கொடுக்காங்க.
ஆ ஆ.
ஆமா, அது எப்படின்னா பின்னேற்பு மானியம் தான். நீங்க கட்டின பணம் தான் கொடுப்பாங்க. கட்ட முன்னாடி முன்னேற்பு மானியம் கிடையாது, பின்னேற்பு மானியமா கொடுப்பாங்க.
சரி. எத்தனை எவ்வளவு இதுண்ணே, எவ்வளவு சென்டர்ல கட்டுனா எவ்வளவு ரூபாய் மானியம் கிடைக்கும்?
இது வந்து அளவீடு கேட்கீங்க நீங்க.
ஆமா, அளவீடு
அளவீடு இப்போ பட்டுப்புழு வளர்ப்பு முனைக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 1000 1200 சதுரடி இருக்கும். இப்போ நம்ம பட்டுப்புழு வளர்ப்பு முனை பாத்தீங்கன்னா 1200 சதுரடி இருக்கு.
1200.
ஆமா, 60 அடி நீளம், 20 அடி அகலம்.
சரிண்ணே.
இதுக்கு வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மத்திய அரசே இப்போ கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபாய் 3 லட்ச ரூபா வரைக்கும் மானியம் தராங்க.
2.5 லட்ச ரூபாயில இருந்து 3 லட்ச ரூபாய்.
ஆமா, மானியம் தராங்க. மாநில அரசும் பாத்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்ட மானியம் தராங்க.
சரிண்ணே.
ஆமா, ஆனா என்னன்னா நீங்க அந்த பட்டுப்புழு வளர்ப்பு முனையை கட்டி முடிச்சா தான், கட்டி முடிச்சா பின்னேற்பு மானியம்.
அவங்க முன்னாடி அந்த மானியம் கொடுக்கறது வந்து நம்ம முன்னாடி அப்ளை பண்ணி வச்சிடணுமா?
அது நம்ம இது நமக்கு ஒரு தொந்தரவே கிடையாது. இந்த செரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் பட்டுப்புழு வளர்ப்புத்துறை அலுவலர்கள் இருக்காங்க, ஆபீசர்ஸ், அவங்களே வந்து நமக்கு எல்லாம் இப்போ கைட் பண்ணிடுவாங்க.
சரிண்ணே.
நீங்க பட்டுப்புழு வளர்க்க போறோம்னு தெரிஞ்சீங்கன்னா தமிழ்நாடு பட்டுத்துறை வளர்ச்சி அலுவலகத்துல இருந்து வருவாங்க.
சரிண்ணே.
அவங்களே உங்களுக்கு பயிர் எப்படி, அந்த மல்பெரி என்ன ரகம் போடுறது. இப்போ மல்பெரியில வந்து பல வகையான ரகம் இருக்கு. இப்போ நான் MR2, இல்ல V1, MR2, G4 அப்படின்னு நிறைய வகைகள் இருக்கு.
நீங்க எப்படி என்ன ரகம் நான் தேர்ந்தெடுத்திருக்கீங்க? MR2. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
MR2 வந்து கொஞ்சம் மகசூல் குறைவா இருந்தாலும் இந்த V1ங்கிற ரகத்தை விட MR2 கொஞ்சம் குறைவு தான். ஆனா நம்ம தர பாத்தீங்கன்னா களிமண் தர.
சரிண்ணே.
இன்னொன்னு இந்த வெயில் நேரங்களில் வந்து இந்த நூற்புழு தாக்கம் அதிகமா இருக்கும், வேர்ப்புழு அப்படிம்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த வேர்ப்புழு வந்துச்சுன்னா நீங்க ஒட்டுமொத்த இங்கேயும் ஒரு ஏக்கரும் பம்பாயிரும், அழிக்க வேண்டியாயிரும்.
அழிக்க வேண்டியது.
இன்னொன்று அது அதிக தண்ணி தேவைப்படும். இந்த V1 அதிக டன்னேஜ் கிடைக்கும், மகசூல் அதிகமாக கிடைக்கும். அந்த MR2 வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர்
அப்போனா வளர்ச்சியை தாங்கிறதுக்காண்டி அந்த MR2 அப்படிங்கிற
MR2 வந்து நம்ம பயிரிட்டு இருக்கோம். இன்னொன்று நோய் தாக்கமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இதுல.
அதாவது நோய் தாக்கத்தை வந்து தாங்கி வளரக்கூடிய பயிர், எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
ஓ,
நீங்க மற்றதை கம்பேர் பண்றதுக்கு இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் தாங்கி வளரும். V1 வந்து கொஞ்சம் சென்சிட்டிவ், அதாவது நோய் தாக்கம் எளிதில் வந்து தாக்கிடும். இது அப்படி கிடையாது, கொஞ்சம் தாங்கக்கூடியது, வறட்சியும் தாங்கும், நோயும் இதை தாங்கி வளரக்கூடியது. அதனால இதை தேர்ந்தெடுத்தோம்.
இப்போ பட்டுப்பூச்சி வளர்க்கறதுக்கு A to Z எப்படி அமைக்கணும், அந்த கட்டுமானம், அப்புறம் எந்த செடியை தேர்ந்தெடுக்கணும், அதெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லிட்டீங்க. அதை எப்படி பராமரிக்கணும், அதை அப்படி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீங்க வந்து இப்போ இதுல வந்து ரெண்டு பராமரிப்பு இருக்கு, தோட்ட பராமரிப்பு, மனை பராமரிப்பு.
சரிண்ணே. தோட்ட பராமரிப்புனா என்ன? மனை.
தோட்ட பராமரிப்புனா நீங்க செடியை வளர்க்கறதுல இருந்து இப்போ நீங்க மல்பெரி நாத்துகள் வாங்கிட்டு வரீங்க, ஒரு அது நம்ம தனியார் நர்சரி இருக்கு, அரசு நர்சரி இருக்கு.
சரிண்ணே. அதை எங்க வாங்கிட்டு வரணும்? அது
இப்போ செங்கோட்டையில எல்லாம் இருக்கு, இப்போ திண்டுக்கல், இப்போ தென்காசி இந்த பக்கத்துல எல்லாம் தனியாரும் இருக்கு, அரசு நர்சரி இருக்கு. நீங்க ஒரு 3 மாதம், அதாவது குறைந்தது ஒரு 100 நாள் நாத்துமாங்க, அதை வாங்கிட்டு வந்து நீங்க இங்க பயிர் நம்ம நிலத்துல வச்சோம்னா வளர ஆரம்பிக்கும்.
சரிண்ணே.
வச்சு ஒரு 4 மாசத்துல நம்ம அறுவடையை தயார் பண்ணிடலாம். நீங்க நட்டதுல இருந்து ஒரு 4 மாசம் இல்லை ஒரு 5 மாசம், அது நம்ம வளர்க்கறதை பொறுத்து ஒரு 6 மாசம் வச்சுக்கோங்களேன். நீங்க அதுல இருந்து வெட்ட ஆரம்பிச்சு நம்ம புழு வளர்க்க ஆரம்பிச்சு. இது என்னன்னா இந்த செடிக்கு வந்து தண்ணீர் அவங்க தரையை பொறுத்து, கரிசல் தரையா செம்மண் தரையா அப்படிங்கிறத பொறுத்து நீங்க வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை 4 நாளுக்கு ஒரு முறையோ தண்ணீர் பாய்ச்சணும்.
தண்ணீர். சரிண்ணே. தண்ணி விடுதல் அப்படிங்கிறது நீங்க எப்படி விடுறீங்க? தண்ணி பாய்ச்சுறீங்களா இல்ல சொட்டு நீர்?
சொட்டு நீர் தான், சொட்டு நீர் தான். ஏன்னா நமக்கு வந்து இப்போ செழிப்பா இருக்கு அப்படிங்கிற நம்ம வாய்க்கால பார்த்தோம்னா கோடை காலத்துல வந்து நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஆயிரும். அப்ப அந்த நேரத்தை சமாளிக்கணும். அதை கருத்துல வந்து நம்ம என்னன்னா நம்ம சொட்டு நீர் தான் போடும். சொட்டு நீர்னா நமக்கு மிக குறைந்த அளவு தான், ஒரு 10ல் 1 பங்கு தான் நமக்கு செலவாகும் தண்ணீர்.
ஆ ஆ
நம்ம தண்ணீர் மிச்சப்படுத்திக்கலாம். இன்னொன்று ஆள் வேலைப்பாடு நமக்கு குறைவு. நம்ம தண்ணீரை சொட்டு நீரை போட்டுவிட்டு நம்ம வேற வேலையை பார்க்கலாம்.
சரி.
இப்போ ஏன்னா ஒரு ஏக்கர் நம்ம நின்று பாய்ச்ச வேண்டியிருக்கும். இது அப்படி கிடையாது. ஒரு ஏக்கர் வந்து நம்ம 2 மணி நேரத்துல பாய்ச்சிடலாம்.
ஒரு ஏக்கரவே 2 மணி நேரத்துல பாருங்க.
2 மணி நேரத்துல பாய்ச்சிடலாம். சொட்டு நீர் நம்ம முறையா நம்ம பராமரிச்சுட்டு வந்தோம்னா ஒரு 2 மணி நேரத்துல நம்ம பாய்ச்சிடலாம். அப்போ அதுக்கு தண்ணீர் பாய்ச்சறது, களை எடுக்கிறது, களை அதிகம் இது விடாம களை எடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்னொன்று உரம், நம்ம பட்டுப்புழு வளர்ச்சித்துறையிலேருந்து உரம் சொல்லுவாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, நமக்கு பரிந்துரை பண்ணுவாங்க.
சரிண்ணே.
அந்த உரத்தை ஒவ்வொரு அடிவெட்டுமாங்க. இப்போ நம்ம ஒரு வாரம் புழு வளர்த்தோம்னா அடுத்து மொத்தமா அந்த ப்ரூனிங் அப்படிங்கிறத கட் பண்ணி விட்டு உரம் வச்சுட்டு தண்ணீர் பாய்ச்சிருது.
சரி.
அடுத்த 45 நாள் மறுபடியும் அறுவடைக்கு வந்துடும். தண்ணீர் மேலாண்மை, உரம் மேலாண்மை, அப்புறம் வந்து இந்த பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லாம அதுக்கு மருந்து பரிந்துரைப்பாங்க. அந்த அவங்க பரிந்துரைப்பாங்க.
அவங்களே பரிந்துரைப்பாங்களா?
நமக்கு வந்து நமக்கு கைடன்ஸ் வந்து ப்ராப்பரா இருக்கும். பட்டுப்புழு வளர்ச்சித்துறை தமிழ்நாடு பட்டுப்புழு சிறப்பாக செயல்படுறாங்க. அவங்க வந்து நமக்கு A to Z நமக்கு வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நோய் தாக்கம் இருக்கு, இதுக்கு உடனே இந்த மருந்தை நீங்க அப்ளை பண்ணுங்க அப்படிம்பாங்க. தண்ணீர் சொல்லியாச்சு, உரம் சொல்லியாச்சு, நோய் தாக்கம் சொல்லியாச்சு. இவ்வளவுதான். இந்த நம்ம வந்து என்னன்னா வருடத்துக்கு ஒரு முறை இல்லை 2 வருடத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து தொழு உரம் போடலாம். தொழு உரம் போடுறது வந்து நமக்கு செயற்கை உர செலவு குறைக்கும், இன்னொன்று மண்ணையும் வளப்படுத்தும், மண் வளம் வரும். இந்த மாதிரி செய்யுது.
ஆனா இப்போ 1200 சதுரடியில போட்டிருக்கீங்க. இதுல எத்தனை புழு வந்து வைக்கலாம்?
இதுல கிட்டத்தட்ட 200 முட்டை தொகுதி வளர்க்கலாம். முட்டை தொகுதி 200 முட்டை தொகுதி அப்படின்னா 200 கிலோ அப்படிம்பாங்க சொல்றது இல்லை.
200 முட்டை தொகுதி.
நம்ம அது வந்து பாமர மக்கள் சொல்றது வந்து 200 கிலோ அப்படிம்பாங்க. நம்ம வந்து 200 முட்டை தொகுதி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து கொஞ்சம் நல்லா நம்ம தோட்ட பராமரிப்பு முடிச்சு மனை பராமரிப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது குழந்தைய பார்க்கிற மாதிரி பார்க்கணும்.
இலை.
இளம் புழுவா நம்ம வாங்கிட்டு வருவோம்.
சரிண்ணே.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி நம்ம அரசாங்கத்திலையும் இருக்கு, தனியார்லையும் இருக்கு இளம் புழு வளர்க்கும் முறை.
தனியா இருக்கு. நீங்க எதை எங்க இருந்து வாங்குனீங்க?
நம்ம வந்து செங்கோட்டை இருக்கு, திண்டுக்கல்ல இருக்குது, தேனியில இருக்குது, இங்க இருந்து நம்ம விருப்பம் தான் அது.
ஆ தேவைக்கேற்ப இடத்த மாத்தி மாத்தி. சரிண்ணே.
இளம் புழுவா வளர்த்து வருவாங்க. ஒரு 7 நாள் புழு அந்த மாதிரி 5 நாள் புழுவா வளர்த்து வாங்கிட்டு வந்து நம்ம இங்க வச்சு வளர்த்து நம்ம இந்த வேற இதுக்கு வேற ஒண்ணுமே உணவு முடியாது. இந்த மல்பரி நம்ம வளர்க்குறோம் இல்லையா, இந்த மல்பரியை வெட்டி வெட்டி அப்படியே வைக்க வேண்டியதான்.
ஆமா.
முன்னால ரொம்ப கடினமா இருந்துச்சு. வெட்டி அந்த இலையை தனியா சேகரிச்சு அதை இலையை மட்டும் நம்ம இப்போ அப்படி கிடையாது. கொப்போட வெட்டி அப்படியே நம்ம மேல போட்டு போயிட்டே இருக்கும்.
அதனால செலவும்
ஆள் வேலையும் குறைபாடு, நமக்கு நேரமும் விரயம் குறைவு.
அந்த இப்போ மல்பரி இலை அந்த புழு வாங்கிட்டீங்க, எத்தனை நாளைக்கு ஒருக்க உணவு கொடுப்பீங்க?
ஆமா,
இல்லை தினமும் மாத்தி?
தினமும் கொடுக்கணும். இதுல வந்து இடையில ஒரு 3 தோல் உரிப்பு உண்டு, மோல்டிங் அப்படிம்பாங்க.
சரிண்ணே.
இப்போ ஒரு 3 நாளுக்கு ஒரு தோல் உரிப்பு நடக்கும், அடுத்து 10 நாள், அடுத்து அப்படி ஒரு 3 இடைவெளியில தோல் உரிப்பு. அந்த தோல் உரிப்புல நம்ம உணவு அளிக்கக்கூடாது, உணவு அளிக்கக்கூடாது, நம்ம இலை வர வேண்டாம்.
உணவு அளிக்க கூடாது. அப்போ அது உங்களுக்கு அந்த வேலை நேரம்.
இந்த பாம்பு சட்டையை கலத்துட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இது தோல் உரிக்கும்.
ஆமா.
அந்த நேரத்தில் நம்ம வந்து ஆனா கண்காணிச்சுக்கிட்டு இருக்கணும். புழு வந்து எப்படி இருக்கு, ஆரோக்கியமா இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்காணிச்சுக்கிட்டு இருக்கணும்.
ம்.
ஆமா,
நீங்க சொல்றத பார்த்தா இது பட்டுப்புழு வளர்ப்பு அப்படிங்கிறது மாதம் மாதம் தரக்கூடிய வருமானமா?
மாதம் மாதம் வருமானம், மாத வருமானம் ஒரு 21 நாள்ல இந்த வேலை முடிஞ்சு போகும்.
மாதம் மாதம் வரும். 21 நாள் தான்.
வேலை 21 நாள் வேலை முடிஞ்சிடும். அதுக்கடுத்து நம்ம செட்டை கிளீன் பண்றதா வேலை. இப்போ ஒரு பேட்ச் எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து செட்டை வந்து நம்ம கிளீன் பண்ணணும்.
இப்போ வந்து நீங்க ஒரு பேஜ் எடுத்துட்டு தான் மறுபடியும் செட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒரு 2-3 நாள் ஆகும் அதுக்கு. சுண்ணாம்பு பவுடர் அடிக்கிறது இந்த மாதிரி சொல்லி அப்படின்னு கிருமி நாசினிகள் இருக்கு, ஆன்டிசெப்டிக், இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம போட்டு கிளீன் பண்ணிட்டு அடுத்த பொழுதுக்கான வேலையை பார்த்துடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மல்பரி கொலை அங்கே தயாரா இருக்கணும். ஆமா,
இப்போ அந்த மாத வருமானம் அப்படிங்கிறது மாதம் இவ்வளோ இது கண்டிப்பா வந்துரும் அப்படிங்கிறதுனா எவ்வளவு ரூபாய் வரும்?
அது வந்து நம்ம வளர்க்கக்கூடிய முட்டை தொகுதி எண்ணிக்கையின் அடிப்படையில் சொல்லலாம்.
இப்போ நம்ம இது 1200 சதுரடின்னு சொல்லிட்டீங்க.
இப்போ 200 முட்டை தொகுதி வளர்க்கலாம். இப்போ நான் 100 முட்டை தொகுதி ஒரு கணக்கு சொல்லுவேன் வைங்களேன். இப்போ 100 முட்டை தொகுதி நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா இது வந்து நிரந்தர பெர்மனன்ட் ரேட்டு கிடையாது.
100.
இப்போ மார்க்கெட் மாதிரி பண்ணி மல்லிகைப்பூ நமக்கு தெரியும், நம்ம பகுதியில் ஓவர் ரேட்டு இப்போ மூத்த நிறுவனம் அந்த மாதிரி இது வந்து இந்த இறக்குமதி, சீன பட்டு இறக்குமதி, அந்த மாதிரி நிறைய காரணிகள் இருக்கு விலை நிர்ணயத்துக்கு.
ஆமா, தினமும் ஒவ்வொரு ரேட்டு போயிட்டு. ஆமா.
இப்போ நல்லா ரேட்டு போயிட்டு இருக்கு, 600 ரூபா போயிட்டு இருக்கு, 700 ரூபா போயிட்டு இருக்காங்க. நல்லா.
ஒரு கிலோங்கிறது 700.
ஆமா, ஒரு கிலோ ஒரு முட்டை தொகுதி அப்படின்னு இல்லையா, ஒரு கிலோ முட்டை தொகுதி அது வந்து 600 ரூபா 700 ரூபா போயிட்டு இருக்கு.
ஆமா,
இப்போ இந்த ரெண்டு வந்து கொரோனா டயத்துல பார்த்தீங்கன்னா 800 ரூபா 850 ரூபா வரைக்கும் போச்சு. ஆமா ஆமா, ஒரு 400 ரூபாய்க்கு போனாலே வந்து ஒரு சராசரியான நமக்கு ஒரு குடும்பத்துக்கு தேவையான வருமானத்தை பார்த்தலாம்.
850.
மாதம் ஒரு 30,000 40,000 அப்படின்றது நமக்கு வரும். அது அந்தந்த விலையை பொறுத்து.
இப்போ நீங்க வந்து அந்த சரிண்ணே,
இப்போ 100 தொகுதி வளர்க்கணும்னு வச்சுக்கோங்க, அதுல நீங்க ஒரு 100க்கு 100 எடுக்கிறாங்க விவசாயிகள், 100க்கு 100 எடுக்கிற விவசாயிகள் இருக்காங்க. நமக்கு 80ல இருந்து 85 விழுக்காடு வந்தாலும் நமக்கு வெற்றி தான், வெற்றி தான்.
வெற்றி.
இப்போ 85 கிலோ வச்சுக்கோங்க, 80 கிலோ வச்சுக்கோங்களேன், ஒரு 400 ரூபாய்க்கு ரேட்டு போனாலே, அது சராசரியாக 400 ரூபாய்க்கு போனாலே 32 ரூபா ஆச்சு, 32,000 ரூபா ஆச்சு. இதுல நீங்க இளம்புழு வாங்குறது, தோட்ட பராமரிப்பு, இதெல்லாம் ஒரு 15,000 12,000 15,000 போனா கூட நமக்கு 17,000 20,000 ரூபா வந்து மாதம் நமக்கு ஆள் செலவு கம்மி. இப்போ 100 முட்டை வளர்த்தீங்கன்னா நீங்களும் உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய மனைவியோ உங்களுடைய பெற்றோரோ யாரோ ஒரு ஆள் போதும்.
வீட்டுல இருந்து ஆட்களே போதும்.
200 புழு வளர்த்தோம்னா நமக்கு கூடுதலா ஒரு வெளியில இருந்து ஒரு ஆள் வேலையாள் தேவைப்படும்.
அந்த 200 இது வளர்த்தோம்னா மாதம் ஒரு 80,000 ரூபாய் கிடைக்கும்.
அருமையா வளர்க்கலாம். அருமையான ஏற்கனவே ஒரு சராசரியா மாதம் வந்து நமக்கு மாத வருமானம் குறைந்தது 50,000 ரூபா வைங்களேன். 80,000 ரூபாய் போண்டா குறைந்தது ஒரு 50,000 ரூபாய் கூடுதலா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
இப்போ நீங்க பட்டுப்புழு அந்த இதை லாஸ்டா எங்க போய் சேல்ஸ் பண்ணுவீங்க?
நம்ம இப்போ மார்க்கெட்டிங் இது வந்து எப்படின்னா அரசு அங்காடி இருக்கு, பட்டுக்கூடு அங்காடி.
மார்க்கெட்டிங்.
இப்போ நமக்கு தென்காசியில இருக்கு, நமக்கு பக்கம் இங்கே தென்காசி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்குது.
சரி சரிண்ணே.
அதே மாதிரி தருமபுரி, சேலம், சிலவங்க இங்க இருந்து கொண்டு போய் ராம்நகர், பெங்களூர்ல போய் ராம்நகர்லயும் போடுறாங்க.
அங்க போய் போடுறாங்க.
அங்கே போய் போடுறாங்க. ஒவ்வொரு இடத்துல இருக்கு, நமக்கு அருகாமையில இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. ரூபாயை பற்றி நம்ம பிரச்சனை இல்லை. நம்ம பட்டு கூட கொண்டு போய் போட்டோம்னா அவங்க தர நிர்ணயம் பண்ணுவாங்க.
சரிண்ணே.
கிரேடிங் பண்ணி நமக்கு எப்படி இப்போ நம்ம பூ சொல்றோம் இல்லையா, அப்ப பூ சரியா இல்லை, அழுகலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பட்டு கூடுக்கு தர நிர்ணயம் வைக்கிறாங்க. அந்த தர நிர்ணயத்தை அடிப்படையில் நம்ம விலை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணி நம்ம அக்கௌண்ட்ல இது அரசே செலுத்துறதுனால இதுல எந்த விதமான நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம போட்ட ஒரு வாரத்துக்குள்ள நம்ம அக்கௌண்ட்ல ரூபாய் ஏறிடும்.
அதனால அந்த பிரச்சனையும் கிடையாது.
அந்த பிரச்சனை நமக்கு கிடையாது.
அதனால இது இந்த பட்டுப்புழு வளர்ப்பு அப்படிங்கிறது எல்லா விவசாயிகளும் கண்டிப்பா தேர்ந்தெடுக்கலாம்.
எல்லா விவசாயம் தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா முதலீடு தான், இந்த கட்டுமானத்துக்கான முதலீடு தான். அது நம்ம வங்கியில கடன் ஏற்பாடும் கொஞ்சம் பண்ணி தராங்க. இப்போ நீங்க பட்டு வளர்ச்சித்துறை அனுப்புனீங்கன்னா நிலம் உங்க பேர்ல இருந்தா இல்ல கட்டுக்குத்தகைதாரர் உங்க பேர்ல எழுதி கொடுத்திருந்தாவோ நீங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பட்டு இந்த மல்பெரி செடியை ஒரு ஏக்கர் பயிரிட்டீங்க அப்படின்னா அந்த பட்டு வளர்ச்சித்துறையில உங்களுக்கு லோனுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. உங்க அரியருக்கு நீங்க அரசு வங்கி பொதுப்பணித்துறை வங்கியில போய் நம்ம கடன் வாங்கி வசதி வாங்கி பெற்றுக்கலாம். இப்போ நான்லாம் அப்படித்தான் SBI வங்கியில தான் கடன் பண்ணி தான் இதை ஆரம்பிச்சேன்.
இது அப்படின்னா கடனும் பெற்றுக்கலாம், இன்னொன்னு மானியமும் கிடைச்சிருது.
மானியம் கண்டிப்பா உண்டு. மானியம் அரசு மானியம், மாநில அரசு மானியம் உண்டு, மத்திய அரசு மானியம் உண்டு. அதுல ஒரு பைசா நம்ம மற்ற வளர்ச்சி மற்ற துறைகள் மாதிரி எனக்கு எப்படின்னு தெரியல. ஆனா பட்டு வளர்ச்சி துறையில எந்த விதமான நமக்கு என்னன்னா ஒரு அரசு அதிகாரிகள் வந்து நமக்கு நல்ல உதவி செய்வாங்க. நீங்க நமக்கு என்ன விதமான மானியமா இருக்கட்டும், மல்பெரி செடி வளர்ப்பா இருக்கட்டும், கட்டுமானத்துல எது சந்தேகமா இருக்கட்டும், எல்லா நோய் தாக்கமா இருக்கட்டும், பராமரிப்பா இருக்கட்டும், புழு பலாப்பா இருக்கட்டும், அனைத்துமே A to Z வந்து நமக்கு வந்து நல்ல பராமரிப்பு உதவி செய்யறாங்க.
முதல்ல இருந்து A to Z சொல்ல போனா மொத்தமாவே அவங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க.
எல்லாரும் பண்ணுவாங்க. ஃபீல்டு விசிட் வருவாங்க. மாதம் ஒரு முறை நமக்கு வந்து ஃபீல்டு விசிட் வருவாங்க. அது நீங்க முதல்ல எல்லாம் வளர்க்குறீங்கன்னா நீங்க அடிக்கடி இந்த மாதிரி எனக்கு இருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, நீங்க வாங்கினா கூட வந்து பார்ப்பாங்க.
ஓ, தேவைக்கேற்ப ஒரு போன் செஞ்சு.
தேவைக்காம ஒரு ஃபோன் பண்ணாலே போதும். சில விஷயங்கள் நம்ம ஃபோன் மூலமா சந்தேகங்கள் கேட்டுக்கலாம். இல்ல அப்புறம் நேரடியாக வந்து பார்ப்பாங்க. அது எப்பவுமே தொடர் கண்காணிப்பு இருந்துகிட்டே இருப்பாங்க. அது இந்த ஃபீல்டு ஆஃபீஸர் அப்படிங்காங்க இல்லையா, கலா அலுவலர்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்துகிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா. சரி, நான் இது இந்த நம்ம விவசாயிகளுக்கு வந்து தெளிவா எடுத்து சொன்னதுக்கு மிக்க நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி.